ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்ற பதிவில் நம்ம பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகள் என்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இன்னைக்கு பதிவில் நாம் பங்குனி உத்திரம் இந்த வருஷம் எந்த நாளில் வருது, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான 6 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய மிக மிக முக்கியமான விரத நாட்களிலே ஒன்றாகவும் வழிபாட்டு நாட்களிலே ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. பங்குனி மாதம் 12வது மாதம், நட்சத்திரங்களிலே உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரம். 12 கரங்களை கொண்டு நம்மையெல்லாம் காத்து ரட்சித்து நமக்கு அருளையெல்லாம் வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பவர் அந்த முருகப்பெருமான். இப்படி முருகப்பெருமானுக்கும் இந்த பங்குனி உத்திரத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. அதனால தான் முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாட்களிலே மிக மிக ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானினுடைய அருளை பெறுவதற்காக காவடி ஏந்தி வர்றது, பால்குடம் ஏந்தி வர்றது அப்படிங்கிறது நிறைய பக்தர்களாலே செலுத்தப்படுகின்றது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருகின்ற நாளைத்தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடிக்கிட்டு வரோம். நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள் அப்படின்னு இந்த பங்குனி உத்திரம் சொல்லப்பட்டாலும் கூட தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரத நாளாகத்தான் இந்த பங்குனி உத்திரம் வெகு விமரிசையாக எல்லா முருகன் கோவில்கள்லையும் இந்த பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால திருமணம் உள்ளிட்ட நிறைய நிகழ்வுகள் நமக்கு முருகப்பெருமானினுடைய கருணையாலே நடைபெறும், இருக்கின்ற தடைகள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். திருமண தடையை நீக்குகின்ற முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தையே திருமண மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம நிறைய பதிவுகளில் இதை குறிப்பிட்டிருக்கோம். இந்த வருஷம் பங்குனி உத்திர திருநாள் எப்போ வருது அப்படின்னு கேட்டால், இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பகல் 2:07 ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி மாலை 4:11 வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. ஆனால் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலை 4:13 மணிக்கு துவங்கி ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி காலை 6:03 வரைக்கும் தான் பௌர்ணமி திதி இருக்குது. இது மாதிரி ஒரு சில சமயங்களில் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் மாறி மாறி வருவதுண்டு. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படுகின்ற விரத நாள் அப்படிங்கிறதுனால உத்திர நட்சத்திரம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அதிகாலையிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் இருக்கிறதுனால 11ஆம் தேதியை தான் பங்குனி உத்திர திருநாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விமரிசையாக கொண்டாடப்பட இருக்கின்றது. நாமளும் 11ஆம் தேதி தான் நம்ம விரத முறை வழிபாட்டு முறையெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னா 11ஆம் தேதி தான் கடைப்பிடிக்கணும். பங்குனி உத்திர திருநாளில் நம்ம செய்ய வேண்டிய 6 முக்கியமான விஷயங்களை சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்மளால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் கோவிலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போய் ஆலய தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. அதுலேயும் அங்கே நடக்கிற அந்த கல்யாண உற்சவ திருக்கல்யாண உற்சவத்தில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருளோடு நமக்கு செல்வ வளமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். இரண்டாவதாக அபிஷேகம். பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கோவில்களில் நடக்கின்ற அந்த அபிஷேகத்திற்கு வேண்டிய நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருள், பால், தேன், தயிர் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்கறதும் மிக மிக விசேஷம். ஏன்னா தெய்வத்திற்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பொருட்களெல்லாம் தரதுனால நம்முடைய கர்மாக்கள் குறையும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. மூன்றாவதாக காவடி எடுத்தல். பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு காவடி எடுத்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். இந்த காவடி எடுக்கிற பழக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம கடந்த வருட பதிவுகளில் நம்ம கொடுத்துருக்கோம். எதனால் இந்த காவடி எடுக்கிற பழக்கம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் காவடி எடுத்து முருகப்பெருமானினுடைய அருளை பெறலாம். அப்படி இல்லை அப்படின்னா காவடி எடுக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியையும் செய்யலாம். காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது அந்த தெய்வ சிந்தனையோட, ஒரே சிந்தனையோட அந்த பக்தி பாடல்கள் எல்லாம் பாடிக்கிட்டு தோளில் காவடி சுமந்துட்டு வர்றதுனால நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் மன சுமைகள் அனைத்தையும் அந்த முருகப்பெருமானே போக்கி விடுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. உங்களால் முடியும் அப்படின்னா காவடி எடுத்தும் வழிபாடு பண்ணலாம். அடுத்ததா விரத முறை. இந்த நாளில் நாம் பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி நாம் தியானம் பண்ணி அவரை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. இதனால் நம்முடைய உடலும் மனமும் தூய்மையாகி நம்மளால் விரதம் உபவாசம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கடவுளுக்கு மிக அருகிலே செல்கின்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதனால் நம்மளுடைய உடலும் மனமும் தூய்மையாகி நம்மோடு தெய்வத்தோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த விரத முறையினுடைய தாத்பரியம். தெய்வீக அருளாலே நாம் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் அப்படிங்கிறது மன்னிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த விரதம் இருந்து நாம் இறை வழிபாடு செய்வதனுடைய ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் முடிகிறவங்க, உடல்நிலை அதற்கு தகுதியாக இருக்கின்றவர்கள் அவரவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து, உடல்நிலையை பொறுத்து விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக தானம் செய்கிறது. பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கோவில்களில் நடக்கின்ற பூஜைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இது இறைவனை சரணடைவதை குறிக்கும். அதே போல் ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு, உடை இந்த மாதிரி எல்லாம் தேவையான பண உதவியும் கூட கொடுக்கலாம். படிக்கின்ற மாணவர்களுக்கு, வசதி இல்லாத படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச புத்தகம் வாங்கிறதுக்காக இருக்கிற அந்த பண உதவி இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்களும் குறையும். கெட்ட கர்மா குறையும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய நல்ல மனதோட, தூய்மையான மனதோட, பரிபூரண மனதோட உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால் உங்களால் முடிஞ்சால் தானம் பண்ணுங்கள். அது பண உதவியாக இருக்கலாம், பண தானமாக இருக்கலாம், வேறு உணவு தானமாக இருக்கலாம், உடை தானமாக இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை தானமாக அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அடுத்ததாக நிறைவாக ஆறாவதாக இந்த நாளில் நாம் மந்திர ஜபங்கள் செய்வது. முடிஞ்ச அளவு இந்த நாள் முழுக்க உங்களுடைய இப்போ இந்த பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்ததல்ல, அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்ததான். ஏன்னா நிறைய தெய்வ திருமணங்களும் நடைபெற்றிருக்கு இந்த நாளில். முருகப்பெருமான உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னா முருகப்பெருமானை குறித்து நீங்கள் உங்களுடைய அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், பாடல்கள் நிறைய இருக்குது. முதலாவதாக திருப்புகழ், கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், இந்த மாதிரி நிறைய பஞ்சாமிர்த வண்ணம், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் முருகப்பெருமானை குறித்து இருக்குது. இந்த பாடல்களை நீங்கள் பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருப்புகழ் பாடி நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்கள் கூடவே வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்புகழ் அந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு பிடிக்குமா. அதே போல் கந்தர் அனுபூதி நீங்கள் பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா முருகனோட நீங்கள் முருகனுக்கு கிட்ட நெருங்கி போயிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். முருகனை நீங்கள் உணர்றீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அனுபூதி அப்படின்னா அந்த இறையை உணர்தல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். கந்தர் அனுபூதி அப்படின்னா கந்தனை உணர்தல் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் கந்தர் அனுபூதி பாடலாம், பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். பஞ்சாமிர்த வண்ணம் பாடி பாராயணம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் பஞ்சாமிர்த வண்ணம் பாராயணம் பண்ணுற இடத்துலலாம் கண்டிப்பாக முருகர் இருப்பார். இது அவரே சொன்ன அவருடைய திருவாக்கு அப்படின்னு சொல்லணும். அவரே சொன்னது அசரீரியா. இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படுகின்ற இடங்களிலெல்லாம் நான் வருவேன், இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருச்செந்தூரில் அந்த பாட்டிக்கிட்ட பெருமானே வந்து அசரீரியா சொல்லியிருக்கார். அதனால் பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படுகின்ற இடங்களிலெல்லாம் கண்டிப்பாக முருகப்பெருமான் இருப்பார். அதனால் முடிஞ்சால் பஞ்சாமிர்த வண்ணம் பாடி பாராயணம் பண்ணுங்க, கந்த புராணம் படிங்க. இந்த மாதிரி தெய்வ நூல்களை எல்லாம் படிக்கலாம். மகாலட்சுமி தாயார் திருமாலினுடைய திருமார்பிலே வாசம் செய்த தினமும் இந்த தினம்தான். அதனால் திருப்பாவை பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம், மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இப்படி நிறைய தெய்வ நூல்கள், சிவபுராணம், கோளறுபதிகம், திருப்பாவை, திருவெம்பாவை, கந்தபுராணம், சஷ்டி கவசம், குருகவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி நிறைய தெய்வ நூல்களை எல்லாம் படிக்கலாம். அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்களை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இந்த 6 விஷயங்களும் முழுவதையும் நம்மளால் செய்ய முடியலை அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை, இந்த 6 விஷயங்களில் நம்மால் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யலாம் இல்லையா? உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செய்து முருகப்பெருமானினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.